நம்ம நாட்டு சம்பந்தமான ஒரு விஷயம் இருந்தாலும் எத்தனை வருடங்களாக யாருமே பேசலைன்னா அதை அப்படியே அமுக்கி வச்சுட்டு பேசாம போக முடியாது.
ஏம்மா கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்கம்மா.
சில விஷயங்கள் பேச வேண்டிய நேரத்துல பேசிதான் ஆகணும். அது தேர்தல் நேரம்னா நீங்க பார்த்துருக்கீங்க. நாங்க வந்து இத்தனை வருடங்களாக காங்கிரஸும் திமுக வந்து அந்த விஷயத்தை வந்து அப்படியே மறைச்சு வச்சிருந்தாங்க. ஏன் எத்தனை வருடங்களாக காங்கிரஸ் அதை பத்தி பேசவே இல்லை? ஏன் எத்தனை வருடங்களாக கௌதமி அவங்க வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட் தான். ஆனா அவங்க கிட்டே நான் கேள்வி கேட்கிறேன். இது பிரதமர் பார்த்துட்டு அண்ணாமலை பார்த்துட்டு கேட்கிற கேள்வி கிடையாது. இது திமுக பார்த்துட்டு கேட்கிற கேள்வி, இது காங்கிரஸ் பார்த்துட்டு கேட்க வேண்டிய கேள்வி. கையெழுத்து ஒப்புதல் போட்டது யாரு? காங்கிரஸ் திமுக சேர்ந்து. அவங்க பார்த்துட்டு ஏன் கேள்வி கேட்கல? அவங்க பார்த்துட்டு கேள்வி கேளுங்க. நீங்க ஏன் இவ்வளவு வருஷமா இந்த விஷயத்தை மறைச்சு வச்சீங்க? அந்த கேள்வி நாங்க கேட்கிறோம். கையில இருக்கிறது நீங்க கொடுத்துட்டீங்க.
மேம், அந்த இப்போ வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கிற ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கும்போது கச்சத்தீவு இந்தியாவின் ஒரு பகுதியாவே இல்லைன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்திருக்காராம். இப்ப தேர்தலுக்காக மாத்தி சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை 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 நீங்கள் அதில் ஆஸ் ஆன் டேட்டில் இன்னைக்கு இல்லை நம்மகிட்ட அது.
சொல்லுங்க.
ஏன்னா நேரு காலத்தில், காங்கிரஸ் காலத்தில் அதை தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது திமுக அப்போ ஆட்சியில் இருந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ திமுக அதை எதிர்க்கலை, திமுக அதுக்கு இந்த இதுவும் பண்ணல. ரெண்டு பேரும் சேர்ந்து கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தாங்க.
ஓகே
அப்போ அண்ணா திமுக முதல் முதல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினார். திருச்சியில் பெரிய பிரச்சனை நடந்தது, கிளைவாசல் பிரச்சனை அப்போ தான் அது வந்தது. அதனால அந்த நேரத்தில் அவங்க ரெண்டு பேர் தான் முழு பொறுப்பு. இப்போ என்ன பிரச்சனைன்னா, இல்லை இப்போ என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறேங்க. சைனா வந்து போ ஸ்ரீலங்காவுடைய போர்ட்டை கேப்சர் பண்ணிட்டாங்க, அஃபிஷியலாகவே கொடுத்துட்டாங்க. போர்ட்டை நிர்வாகம் பண்ணுற பொறுப்பு சைனாவோட போயிருக்கு. அடுத்து அவங்களுடைய நீர்மூழ்கி கப்பல் கச்சத்தீவில் வந்து நிற்குது. அதனால வேவு பார்க்குற கப்பல் வந்து நிற்குது. இந்த பிரச்சனை வலுவாகும் போது தமிழருடைய மீனவர்கள், இந்திய மீனவர்கள் பாதிக்கப்படும் போது இதை வந்து சரியான நேரம் இதுன்னு எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்து வராங்க. அடுத்து பாரத பிரதமர் இந்த மூன்றாவது முறையாக வரும்போது நிச்சயமா வந்து கச்சத்தீவை மீட்பார் என்று நான் இந்த நேரத்தில் எங்கள் எல்லாருடைய வேண்டுகோளும் பிரதமர் ஏற்று மீட்பார்.
ஓகே அருணாச்சல பிரதேசல முப்பது நகரங்களுக்கு வந்து பேர் வந்து சைனா மொழியில இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்தியா பார்டர்ல வந்து வீடு கட்டிட்டு எல்லாம் வராங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அது எந்த நடவடிக்கையும் எதுவுமே பேசவே இல்லை.
இல்லை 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 பிரதர், இப்போ வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை கொடுத்துருக்கோம்.
ஓகே.
நம்ம வந்து நம்ம ஒரு இந்தியன் யூஏஇல போய் ஒரு கடை திறக்க முடியும், நம்ம இந்தியன் சிங்கப்பூர்ல போய் ஒரு கடை திறக்க முடியும், ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும். அந்த பிஸ்னஸ் வரும்போது தான் ஏன் நீங்கள் எல்லா ஊர்லேயும் உலகம் பூரா சை சைனா டவுன் ஒன்று இருக்குது. அதில் சைனா டவுன் சைனா பாஷையிலையும் இருக்குது, இந்திய பாஷையிலையும் இருக்குது, அந்தந்த கண்ட்ரி பாஷையிலையும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. அதனால் வியாபார நோக்கம்.